Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் மற்றும் ஜாதகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக jothidar ponmudi நம்ம கூட இருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேங்க.
ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் திரும்ப ஒரு சந்திப்புன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் நீங்க தகவல்கள்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ அதுல இன்னைக்கு வந்து நட்சத்திரங்களுக்கு வந்து ஒரு ஒரு குணாதிசயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நீங்க குறிப்பிட்டு ஒரு ஒரு மிருகங்களுடைய குணமும் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமாம். இப்போ என்னன்னா, பொதுவாக ஒரு மனுஷனுக்குள்ள ஒரு மிருக குணம் இருக்கும் அப்படின்னு பழமொழி சொல்லுவாங்க. ரஜினிகாந்த் சார் எல்லாருமே படத்துலேயும் டைலாக் எல்லாம் வைப்பாங்க, எனக்குள்ள இருக்க இது கையிருப்பா.
மிருகத்தை தட்டி எழுப்பி.
இதெல்லாம் என்னன்னா, சாஸ்திர பிரகாரம் சில பேர் பேசுவாங்க, இது அறியாமையும் கூட அந்த வார்த்தைகள் வரும். இப்போ நாமெல்லாம் பார்த்தீங்கன்னா குரங்கை போய் ரொம்ப லைக் பண்ணி எல்லாம் ஃபோட்டோ எடுப்பாங்க, குரங்கு என்னெல்லாம் சேட்டை பண்ணுதுன்னு நல்லா பார்ப்பாங்க. இதுக்கு நம்மளுக்கு அவங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா அவங்களோட குணாதிசயமெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கும் ஒட்டி போகுதுன்னு நீங்களாம் யாராக இருந்தாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு தோணும்.
ம்.
குரங்கோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது, மனுஷனோட ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது, எதுக்கு சொல்ல வரேன்னா, இது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோள்களில் அப்போ நாள்கள், நட்சத்திரம், அதுக்கப்புறம்தான் ராசி, நட்சத்திரம், இதெல்லாமே இது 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 சார்ந்து தான் இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு குணத்தை வச்சுக்கப்புறம் தான் ஜாதகமே எழுத ஆரம்பித்தான். ஜோதிட அலங்காரம் இல்லைன்னா சகாதேவ மகாதேவ காலத்திலேயே இது கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போ காலம் போய் என்னாச்சுன்னா, போய் பொதுவாக போய் கடலில் குளிச்சுட்டா நோய் போயிடும் அப்படின்னா எல்லாருமே கடலில் குளிக்க சொன்னால் மாட்டாங்க. சில பேர் போய் வேணும்னா கடலில் குளிப்பாங்க. கடலில் குளித்தா அந்த உப்பு தண்ணி வந்து அவ்வளோ நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது. அப்போ திருச்செந்தூரில் குளித்தா மட்டும் இல்லை, எந்த கடலையும் குளித்தாலும் நடக்கும். அங்கே போய் உக்காந்து அந்த காற்றை விடி விடி உக்காந்து, நம்மளுக்கு இங்கே இடம் கொடுக்கல, அங்கே கொடுக்குறாங்க. இவ்வளோதான் கணக்கு.
ம்.
அப்போ பர்டிகுலர் இடத்துல போய் அந்த காலத்தில் சந்தித்து போய் கும்பிட ஆரம்பித்தது தான் கடவுளோட இது. அங்கே சக்திகள் இருக்குதுன்னு நம்புறாங்க. நம்ப நம்ப அது இது நடக்குது. அப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான குணங்கள் எப்படி தொகுத்து வாழ்ந்துருக்காங்கன்னா, ஒரே ராசிக்குள்ள மூணு பேர் வச்சுருக்காங்க.
ம்.
இப்போ அஸ்வினி, பரணி, கிருத்தி மூணு நட்சத்திரம் இருக்கும். ஆனால் மூணுமே ஒரே மிருகம் கிடையாது. அப்போ ராசி பலன் மாறும். அஸ்வினிக்காக குதிரை, அப்போ குதிரையோட ஃபாஸ்ட்னஸ் இருக்கும். பரணி வந்து யானை, சாப்பிட்டாதான் போகும், சார்ந்தாதான் போகும். ஒரே இதுக்குள்ளே பாருங்க, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பயங்கர ஃபாஸ்ட்டாக வச்சு செகண்டு ஸ்லோ. ஆடுன்னு ஒரே கூட்டு மந்தையாக ஒரு ஆடு போச்சுன்னா எல்லா ஆடும் போகும். இந்த மூணையும் கலந்து சொல்லு. அப்போ மேசராசிக்கு வந்து திடீர்னு நீங்கள் முருகன் முருகனை பிடிச்சிக்குங்க, அதெல்லாம் கிடையாது. அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான குணம் இருக்குது. அந்த மூணு நட்சத்திரத்தை வச்சு தான் மேச ராசிக்கே பலன் சொல்லணும். அதுக்கேற்ற இடம் இருக்குது. இதெல்லாமே நம்ம அது பேசுறதுக்காக கூப்பிட்டுருக்கீங்க, இருந்தாலும் நம்ம அது விளக்கமாக சொல்கிறேன்.
ம்.
அஸ்வினி கட்டுக்கு அடங்காத ஒரு ஆளாக இருப்பாங்க.
குதிரையோட
குதிரையோட கட்டுக்கு அடங்காத ஆளாக இருப்பாங்க. தனக்கு பிடிச்சவங்க கூட தான் அது பழகும், இல்லைன்னா புதைச்சி தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். சொல்லுவாங்க வீட்டில், பாருங்க அந்த பொண்ணு அடங்கவே அடங்காதுங்க, அதுக்கு பிடிச்சாதான் இல்லைன்னா எட்டி வச்சு போயிட்டே இருக்கும். இது நம்ம சொல்கிற கேள்விப்பட்டிருக்கோம். இது அது எடுத்து நோண்டி பார்த்தா அவங்க ஒன்றா மேச ராசியாக இருப்பாங்க, இல்லை மேச லக்னமாக இருப்பாங்க. லக்னத்துக்கு இந்த குணம் வரும், இல்லை லக்னத்துக்கும் அந்த குணம் இருக்கும்.
ஓ, ராசிக்கு மட்டும் இல்ல.
மேஜராக இருக்குது எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஒரு ஜாதகம் எடுத்தோன்னே ராசி பலமாக இருக்குதா, லக்னம் பலமாக இருக்குதா அப்படி பார்க்க போனால் அது கண்டுபிடிச்சி இவங்க சிக்ஸ்டியா ஃபார்ட்டியா. இப்போ வந்து நான் மிதுனமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அவன் ஹைட்டாக இருப்பான், எதையும் போய் திமுக வேலை செய்வான், இது படபடன்னு வேலை செய்வான்.
ம்.
அதே சிம்ம லக்னமாக இருக்கான்னு வைங்களேன், குட்டையாக இருப்பான். மிதுன ராசி ஹைட்டு தானே சொன்னாவன், அப்போ எப்படி குட்டை?
ம்.
இப்போ அந்த லக்னம் பேஸாக இருந்தால் கண்டிப்பாக அவன் குட்டையாக வந்துடுவான். கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கு உண்டான நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகங்களை நீங்கள் போய் வேண்டும் போது, அதை வளர்த்தும் போது அந்த இடத்த பிடிப்பாங்க. இது கண்ணுக்கு தெரியாமல் நான் ஆராய்ச்சி பண்ணி இந்த இருபது வருஷம் நான் பார்த்ததில் சில பேர் அந்த நட்சத்திரமாக இருப்பாங்க, அந்த நாயே வளர்த்துவாங்க, இல்லை பூனையே வளர்த்துவாங்க.
ம்.
பூனைனா உயிரும்பாங்க. அவங்க பார்த்தா பூனை பூசுமாவோ ஆயிலுமாவோ வைப்பாங்க.
புனர்பூசம் ஆயில்யம்.
ஆயில் ரெண்டுமே பூனைக்கு உண்டான இது.
ம். ம்.
அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இருக்குது. இப்போ எம்ஜிஆர் வந்து சிங்கம் வளர்த்தினாரு, யானையும் வளர்த்தினாரு. ஆனால் அதையும் யானை தான் வளர்த்தினாரு. ரேவதி நட்சத்திரம் மீன ராசி, அந்த ராசிக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா யானை, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா யானை.
ம்.
நல்ல நேரம்னு ஒரு படமே அவர் அவர் வந்து தலையெழுத்தையே மாத்துச்சுன்னு சொல்கிறாங்க. யானை வச்சு தான் படம் எடுப்பாருன்னு சொல்கிறாங்க. மேச ராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குதிரையை பயன்படுத்தணும். குதிரை பொம்மையோ இல்லை குதிரை சம்பந்தப்பட்ட கோயில்லையோ இல்லை குதிரையே சாமியாக வச்சு கும்பிடக்கூடிய இடமோ இல்லை அழகர் சாமி அழகர் குதிரை அந்த கோயிலுக்கு போய் நின்று கும்பிடும்போது அவனுக்கு விடிவு காலம் பிறக்கும். எப்படி பிறக்கும் அப்படின்னா அந்த நட்சத்திர அன்னைக்கு போய் நிற்கணும். நீங்கள் சாவகாசமாக போய் நின்று அதுக்கு ஓகே தான். ஆனால் அந்த நட்சத்திர அன்னைக்கு போகும்போது இன்னும் கொஞ்சம், அதனால குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போக சொல்லுவாங்க. முக்கால்வாசி குலதெய்வ கோயில் பூவை குதிரை வச்ச சாமி இருக்கும். அவங்க பொதுவாக வச்சுட்டாங்க குதிரையை. யாருக்கோ அந்த குடும்பத்தில் ஒருத்த மேசராசி எப்போ வந்தாலும் அவன் ஜெயிச்சிருவான். அந்த காலத்தில் ஏழு பேர் எட்டு பேர் பிறந்திருப்பாங்க, ஒருத்த மட்டும் ஜெயிச்சிருப்பான். அவன் பார்த்தா சின்சியராக குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துருப்பான். நாங்கள் கும்பிடுறோம், நாங்கள் பண்ணுறோம், ஏன் நடக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குதிரையாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஸ்ட்ரெயிட் யானையை கும்பிடலாம். யானை வச்ச தந்தத்தை போடலாம், இல்லை யானை வச்ச முடியை போடலாம். தங்கத்தில் போடக்கூடாது.
பித்தளையில் போடலாம், செம்பு கம்பியில் போடலாம், யானை வச்ச முடி போடலாம். யானை பொம்மை வச்ச வீட்டுக்குள்ளே எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வளர்த்தியாக வைக்க வைக்க உங்கள் வீடு பெருசாகும். வீட்டுக்கு முன்னாடியே சில பேர் யானையோட பொம்மையை வச்சுருப்பாங்க. அந்த குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் பரணி நட்சத்திரமாவோ இல்லை ரேவதி நட்சத்திரமாவோ பிறந்திருப்பாங்க. அவங்களோட தலை எடுக்குதுன்னு அர்த்தம் அதுக்கு பேர். இப்போ யானை எல்லாருமே வைக்கணுமா? அவன் வச்சுட்டா நாம அப்படியெல்லாம் கிடையாது. அந்த நட்சத்திரம் உள்ளவங்க வைக்கும்போது அது பெருசாக பேசப்படும். குதிரை சம்மந்தப்பட்டவங்க குதிரை லாடத்தையே அடிப்பாங்க. தொழிலுக்கு அது வந்து மிகப்பெரிய எடுத்துக்காட்டும். குதிரை லாடம் அது வந்து தேஞ்சு போன குதிரை லாடம் பேரம் பேசாமல் வாங்கணும். என்ன மாதிரி ஒரு ஜோசிகாரன்ட்ட கொடுத்து அதுக்கு பரிகாரம் பண்ணணும். அது தோஷமுள்ள ஒரு லாடம் ரத்தத்தோடு எடுப்பாங்க. அதுக்கு சில வேலையெல்லாம் பண்ணி பண்ணணும். சும்மா எடுத்து தலைகளாக சில பேர் மாட்டியிருக்காங்க. குடும்பமே தலைகளாக மாறிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் அந்த குதிரை லாடத்தை திருப்பி வச்சு அடிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. உன் குடும்பத்தில் அவ்வளவும் பிரச்சனை, தொட்டதெல்லாம் தொழிலே இதாகிடும், முடங்கி போயிடும். நீங்கள் நிமித்தி வைக்கணும், அதுக்கு ஒரு நல்ல நாள் பார்க்கணும், நல்ல நேரம் பார்க்கணும். அதுக்குன்னு இப்போ கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும். பண்ணாமல் பத்து பைசா செலவு இல்லாமல் அடிக்கணும்னு நினச்சால் உனக்கும் பத்து பைசா செலவு இல்லாமல் நடந்துவிடும். கிருத்திகை இது ஒரு ஆடோட நட்சத்திரம். ஆடு எப்படிப்பட்டதுன்னா ஒரு முறுக்குத்தனமான ஆட்டோட நீங்கள் யாராவது இருந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு பழத்தனையே முட்டிடும். அப்போ இந்த நட்சத்திரம் இருக்கவங்களாம் அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க. எதிர்த்து நின்று போய் காதலிச்சு போய் கல்யாணம் பண்ணுவாங்க, ஓடி போய் கல்யாணம் பண்ணுவாங்க, ஆண்டி ஆகிடுவாங்க. சொத்தே வேண்டாம்னு சொல்லி தூக்கி வீசி போட்டு வந்து நிற்பாங்க. இந்த தொழில் பண்ணுறாங்க, கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, திடீர்னு அவங்களுக்குள்ள வாக்குவாதம் இருந்தா நீ எல்லாமே வச்சுக்கோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒத்தையாக வந்து நிற்பாங்க. அதனால தான் கிருத்திகை நட்சத்திரம் அன்னைக்கு ஒரு முருகன் கோயிலை போய் நீ நின்று கிருத்திகையில் பிறந்தவன் போய் கும்பிடணும். அவங்கள தவிர்த்து மீதி எல்லாருமே கிருத்திகைக்கு போவாங்க. அவன் நல்லா தூங்கிட்டு இருப்பான். ஏன்னா அவன் கெட்ட நேரம், கூப்பிட்டாலும் கூட வரமாட்டான். சின்சியராக இருந்தவன் ஜெயிச்சிருக்கான். பழனிக்கு பக்கத்தால், உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தால் ஒருத்தர் வந்து கிருத்திகையில் பிறந்தார். அது அமாவாசை அன்னைக்கு பிறந்தார். அவர் ரொம்ப ஜெயிச்சக்கப்புறம் எங்கள் அப்பா கேட்குறாரு, யார் எப்படிங்க நான் என்ன பண்ணிட்டு இருந்தீங்கண்ணே அப்படின்னு கேட்கும்போது, நான் உடுமலைப்பேட்டையில் இருக்கனால முருகன் கோயிலுக்கு நான் மாதம் மாதம் போயிடுவேன். நான் போகும்போதெல்லாம் சின்ன வயசில், அதுக்கப்புறம் வளர்ந்து பெருசாகி இதாகி மெட்ராஸ் எல்லாம் வந்து அவர் தான் கவுண்டமணி. அப்போது அவருக்கு தெரியாமலேயே அது வந்து முருகன் மேலே ஒரு சின்ன பக்தியாக இருந்திருக்காரு. சின்ன வயசுல போய் நின்று இருக்காரு. கிருத்திகை நட்சத்திரம்.
ம்.
அதனால இவ்வளோ பெரிய வெற்றி, இவ்வளோ வயசு, இவ்வளோ பலம். கிருத்திகையில் ஒரு ஆள் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அது கவுண்டமணி சார் தான். என் கண்ணுக்கு தெரிஞ்சு, என் ஜாதகம் நான் பார்த்ததில்ல. பெரிய கோடீஸ்வரன் கூட இருப்பாங்க. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் எல்லாமே விட்டு கொடுத்து தூக்கி போட்டு இந்த சொத்தெல்லாம் எங்களுக்கு தாங்கன்னு சொல்லக்கூடிய சூழல் இருக்கும் கிருத்திகை நட்சத்திரம். ஆனால் இப்போ அவன் ஆண்டியாக இருப்பான்.
அவன் பத்து போக வேண்டிய இடம் என்ன தெரியுங்களா? மு முருகமலைக்கு போய், அதுவும் பழனி முருகமலைக்கு ரொம்ப தூரமாக நடந்து போகணும். ஒரு நூறு கிலோமீட்டராவது நடக்கணும். நடந்து போய் மலை மேலே ஏறி கால் நடுங்க கை வலிக்க போய் நின்று கும்பிட்டு வரணும். ஜாலியாக சந்தனம் பொட்டோட சிவக்க சட்டை களையாமல் நல்ல காஃபி ஃபில்டர் காஃபி சாப்பிட்டு போய் சாமி கும்பிட்டா நடக்குது. கால் நடுங்க கண் வலிக்க, அப்படி கால் நடுங்கணும். கால் எடுத்து வைக்கும்போது நடுங்கணும். அப்போ நீ போய் வேண்டும் போது அதுவும் உனக்கு நடக்கும். எங்கே எந்த கோயில் வேணாலும்.
ம் ம்
அதனால தான் நீங்கள் பாருங்க, எல்லாமே லாங் லாங்காக லாங் லாங்காக தான் நடக்க விட்டுருப்பாங்க.
பாத யாத்திரை போறது
எல்லாமே லாங்காக தான் இருக்கும். ஒரு கஷ்டப்பட்டு ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அவன் நடந்து போகணும். ஈஸியாக குளிச்சுட்டு நல்லா செவச்சவன் போனான்னு வைங்களேன், நான் போனேங்க எனக்கு ஒன்றும் நடக்கலை அப்படின்னு தான் சொல்லுவேன். கிருத்திகை கிருத்திகை அப்போ ரோகிணி, இது ஒரு பாம்போட நட்சத்திரம். இது இது வரைக்கும் மேசத்தில் இருக்கக்கூடிய மூணு நட்சத்திரம் விட இந்த ரோகிணி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான இண்டிவிஜுவலாக ஜெயிக்கக்கூடிய ஆளாகவும், தனக்கு கீழே கொஞ்சம் பேர் அடிமையாக கூட இருப்பாங்க. இவங்க சொல்கிற வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஆளாகவும், இல்லை இவங்க சொன்ன வேத வாக்குன்னு நினச்சிட்டு நிற்கக்கூடிய ஆளாகவும், தன்னோட முயற்சியில் தான் இந்த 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 ஏரியாவே வளர்ந்ததுன்னு இவங்களே சொல்லக்கூடிய ஆளாகவும் இருப்பாங்க. அந்த நட்சத்திரம் பாம்போட நட்சத்திரம். பாம்பு எப்படிப்பட்டதுன்னா, போ அது சிவன் கழுத்தில் இருக்கும்போது எல்லாத்தையும் கும்பிடுவாங்க. அதே கீழே வந்துடுச்சு அப்படின்னா ஊரே சேர்ந்து மிதிக்கும். இவன் வந்து பெரிய பெரிய இதெல்லாம் நடத்துவான். சீட்டு சீட் ஃபண்டு இது மாதிரியெல்லாம் நடத்தி கரெக்டாக அவன் கரெக்டான தொழில் பண்ணானா ராஜா, இல்லை அப்படின்னா ஊரே அவனை விரட்டி அடித்து எப்படியெல்லாம் இதாகுமோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்காரன் ஏமாந்தா, அது ஏமாந்தா கும்பிடாம விட்டாலும் பாம்போட பாம்புக்கு உண்டான பாம்புக்கு எல்லாருமே பகைதான்.
ம் ம் ம்
யாராவது ஒருத்தவங்க கூட பாம்பை வாங்க அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது. ஆனால் அதே சிவன் கழுத்துலேயோ பெருமாள் கழுத்துலேயோ இருந்தால் கன்னத்தில் போடுறோம், அதை விட உலகத்தில் எதுவுமே இல்லைங்கிறான்.
ம்
அது மாதிரி தான் மேலே இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும் முடிஞ்சு.
ம் ம்
கீழே வந்துட்டானா கண்டிப்பாக மாட்டிடுவான். அப்போது பாம்பு சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போகணும். கிருஷ்ணனே ஃபோட்டோவை வச்சு கும்பிடணும். கிருஷ்ணனோட ஃபோட்டோவை கும்பிடணும். கிருஷ்ணனுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் படைச்சு வெறும் ஃபோட்டோவில் என்ன வந்துட போகுதுன்னு நினச்சா அது மிகப்பெரிய தவறு. கிருஷ்ணன் கண்ணை மூடியும் கூட நீங்கள் கும்பிடலாம்,
ஸோ கிருஷ்ணருக்கும் பாம்புக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
தொடர்பு இல்லை. அந்த நட்சத்திரம் வந்து கிருஷ்ணனோட நட்சத்திரம் தெய்வம்.
ஓகே. வணங்க வேண்டிய தெய்வமா?
ஆனால் அந்த மிருகம் பார்த்தீங்கன்னா பாம்போட நட்சத்திரம். பாம்புக்கும் அவர் நீளம் எப்படி ஆனார் சொல்லுங்க?
கிருஷ்ணர் ஒரு இதில் நீளமாயிடுவார்.
நீலகிருஷ்ணன் பார்த்திருக்கோம்.
ஏன்? விஷத்தை குடிச்சு நீளமாக மாறிடுவார். அப்போ அது ஒரு வகையான அந்த பாம்புக்கு அதுக்கு ஒரு சிமிலாரிட்டி இருக்குது.
ம், ம், ம்.
நானும் நினச்சது உண்டு, பாம்புல பிறந்து ஒருத்தன் கிருஷ்ணனை கும்பிட வேண்டியது சொல்ல வேண்டிய சொல்ற நம்ம சொல்லும்போது அதை முன்னாடி பின்னாடி எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும்.
ம். ம்.
அப்படியே கண்ணை மூடியெல்லாம் சொன்னது கிடையாது. நீங்கள் கேட்டது கேட்டு தான். ஆனால் அந்த கிருஷ்ணன் கும்பிட்டு கூட பாம்பையும் கும்பிடும்போது அவனுக்கு மிகப்பெரிய இது. அவங்களோட குணமும் பார்த்தீங்கன்னா பழிவாங்க குணம் அதிகமாகும்.
ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு
சைலண்ட்டாக சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் வந்து மாட்டினியா அன்றைக்கி என்னமோ பெருசாக சொன்னேன் சொல்லி காட்டி குத்தி காட்டி படுத்தி அப்பம் கொடுப்பாங்க.
பழசெல்லாம் ஞாபகம் வச்சு
இது அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ பழிவாங்க குணம் இருக்கும். சில பேர் நேராக டேரங்காக சொல்லுவாங்க, சில பேர் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க, ஏன்னா தோத்துட்டா தோத்துடவே கூடாதுன்னு சொல்லி. அதனால் இதை கும்பிடும்போது அவங்க வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. அதுக்கப்புறம் ஜாதகம் இருக்குது, பலாபலன் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அந்த நட்சத்திரம் இது கொஞ்சம் காப்பாற்றும். மிருகசீர நட்சத்திரம் அடுத்தது. இந்த மிருகசீர நட்சத்திரம் இருக்கலையே பாம்பு நட்சத்திரம், இதுவும் பாம்பு நட்சத்திரம் தான்.
ஆனா பேய்க்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்வாங்களே சார்.
அது கடவுளுக்கு உகந்த நட்சத்திரமாக இருந்ததுனால அதுக்கு அப் பக்கத்தால் இருக்கிறது பேய்க்கு உகந்தது, ஒரு ஒரு நெகட்டிவ்க்கு உகந்தது. நெகட்டிவான ஒரு வீட்டுக்குள்ளே ஒருத்தன் போவான்னு வச்சுக்கோங்களேன், அவன் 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 ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவான். ஒரு நெகட்டிவ் அவனுக்கு தெரியும், இந்த இடத்துல ஏதோ தப்பு நடந்திருக்குது, இந்த விஷயம் தப்பு நல்லது நெகட்டிவ். அவன் ஆனால் இருந்தாலும் பாம்பு ஊ ஏமாந்தா எல்லாரையும் திட்டி எல்லாரும் திட்டு அவமானப்பட வேண்டிய சூழல் ஏற்படும். அட்வைஸ் அது கேட்காது, அட்வைஸ் கொடுக்க தான் பார்க்கும், அட்வைஸ் கேட்க போய் அதுக்கு நிற்காது. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நெகட்டிவும் உணர முடியும், பாசிட்டிவும் உணர முடியும். சில பேர் குறி சொல்லக்கூடிய ஆளாக இருப்பாங்க, சாமியாராக இருப்பாங்க, ஜோசிகாரனாக இருப்பாங்க, ஏதாவது வித்த தெரிஞ்ச ஆளாக இருப்பாங்க, ஒரு சோசியலிசமாக செய்யக்கூடிய ஆளாக இருப்பாங்க, அதில் ஒரு நேர்மையாக வள்ளலார் பக்தராக இருப்பாங்க, இது தர்மம் பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க.
ம், ம்.
கண்டிப்பாக பெரியாரிஸ்ட் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஆசிலேஷன் இருப்பாங்க. வாயால் சொன்னாலும் கூட மனசாக வந்து இல்லையே நம்மளுக்கு ஏதோ உணர்த்துதே அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கால்வாசி கடவுள் நம்பிக்கையுடைய ஆளாக இருப்பாங்க. அப்போ சாமியாரால் போகக்கூடிய ஆளாக இருப்பாங்க. அதனால் இந்த நட்சத்திரக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் கல்யாணம் நடக்காது.
ம், ம்.
அப்படி கல்யாணம் நட நடந்ததுன்னா மிகப்பெரிய லெவலுக்கு பேசப்படுவாங்க. இல்லை அப்படின்னா ஆன்மீகத்தில் இறங்கி மிகப்பெரிய நிறைய சாமியார் ஆகியிருக்காங்க அந்த நட்சத்திரத்தில்.
ம். ம். அது ஏன் சார் எல்லாம் வெறுத்து சாமியாரா போவாங்களா இந்த நட்சத்திரக்காரங்க? இல்ல எப்படி அது அவங்களுக்கு அமையும்?
ஆ எல்லாம் உணர்ந்ததுனால இது இவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு எல்லை இருக்கும், அந்த எல்லை தாண்ட முடியாது. ஆனால் அடுத்தவங்களுக்கு சொல்லும்போது அது பலிக்கும்.
ஊருக்கே சொல்கிறேன் உனக்கு நடக்கலையா அப்படின்னு சொல்லி சொல்லி கூட இருக்கவங்க தான் இதில் முக்கியமான ஆட்கள். என்னைய ஆரம்ப காலத்தில் ஜோசியம் இத்தனை பேர்த்துக்கு பார்க்க எல்லாம் செய்ய, ஏன் உனக்கு நீ பார்த்ததுக்கு இல்லையா என்னைய கேட்டோம் கிண்டலாக கேட்டவங்களாம் இருக்காங்க. ஏ ஜோசியமெல்லாம் நம்பிட்டு இன்னும் இருக்கியா, எல்லாம் போய் ஏதாவது ஒரு வேலை பார்த்துருந்தா கூட ஆகிக்கும் அப்படிம்பாங்க. ஜோசியத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், காலம் வெயிட் பண்ணணும். நானும் மிதுன ராசி மிருகசீர நட்சத்திரம் தான். அதனால் இதை நான் இவ்வளவு ஆழமாக சொல்ல முடிஞ்சது. எனக்கு பேர் புகழ் கிடைச்சது, பணம் கிடைச்சது, எல்லாமே கிடைச்சது. போய் நின்ன கடவுளை நாம் ஒரு விஷயம் சொல்லும்போது, ஒருத்தருக்கு வேண்டுங்கன்னு சொல்லும்போது நீங்கள் முட்டி போட்டு வேண்டுனால் கண்டிப்பாக அவனுக்கு விமோச்சம் உண்டு.
ம்.
அது இந்துவாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் முட்டி போட்டு வேண்டுவாங்க. முஸ்லீம் பார்த்தீங்கன்னா முட்டி போட்டு தான் பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்க அந்த காலத்தில் வேண்டுனாங்க முட்டி போட்டு. இப்போ குமியக்கு மனசு வரல, குமிய முடியல, அதனால் இவ்வளோ கஷ்டம்.
ஓகே. இவங்களுக்கான தெய்வங்கள் என்னெல்லாம் இருக்கு?
சேம் கிருஷ்ணனை தவிர்த்து முழுமையாக சிவனையும் பிடிக்கலாம். இல்லை படுத்து தூங்கிட்டு இருக்க ரங்கநாதன், பாம்பு மேலே படுத்து தூங்கிட்டு இருக்க ரங்கநாதனை கும்பிடலாம். இல்லை முழுமையான சிவனை கும்பிடலாம். இது ரெண்டும் தவிர்த்து வேறு எதுவும் பண்ண முடியாது. அது இன்னொன்று என்னென்னா, பாம்பு சம்பந்தப்பட்ட பாம்பாட்டிகள் யாராவது பார்த்தா அவங்களுக்கு காசு கொடுக்கணும். பாம்பு சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு போகும்போது தெரியும். சோட்டாக்கனுக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா கோயிலில், அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மூளை மூளைக்கு பாம்பு தான் சிலை வச்சுருக்காங்க. அங்கே தோஷம் கழிக்கக்கூடிய ஒரு இடம் தான். அந்த மிருகசீர நட்சத்திரமெல்லாம் அங்கே போனால் நடக்கும். ஏன்னா பாம்புகள் அதே மாதிரி ஈசாக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வெளியிலேயே பார்த்தீங்கன்னா பாம்பு அங்கங்கே தொங்கிட்டு இருக்கும். ஒரிஜினலும் தொங்கும், டூப்ளிகேட்டாகவும் செம்பில் வச்சுருப்பாங்க.
ம்.
நான் ஒரு தடவை பார்த்தேன், அங்கே அவ்வளோ பெரிய பாம்பு வந்தது. யாருமே ஒன்றும் வேலைக்காரங்களோ அங்கே இருந்தவங்களோ கத்த கிடையாது, கதை கிடையாது, அது பாட்டுக்கு வந்தது போயிடுச்சு.
ம்.
அந்த மாதிரி கையெடுத்து அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் கும்பிட்டாகணும். கும்பிடும்போது அந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்களுக்கு நல்லது நடக்கும். யாருக்கும் கையெழுத்தோ இல்லை யாருக்கோ ஜாமீனோ போடக்கூடாது எந்த சூழ்நிலையும். போடும்போது அவங்க எதிரியாவாங்க, எதிரியாக சூழல் ஏற்படும். எப்பேற்பட்ட பழகனாக இருந்தாலும் பத்து ரூபா காசை கொடுத்தாலும் கொடுத்துடுங்க, ஆனால் கையெழுத்து மட்டும் போட்டுற வேண்டாம். போட்டால் நம்மளது இல்லைன்னு நினச்சிக்கோங்க.
<laughs>
திருவாதிரை இது விசுவாசத்துக்கு பேர் போன ஆளாகும். நாயோட நட்சத்திரமாக இருக்கனால இங்கே தான் வந்து நாய் வந்து அவங்களுக்கு பெட்டாக இருப்பாங்க. ரொம்ப எப்பேற்பட்ட நாயாக இருந்தாலும் அவங்க கூட பழக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒரே நிமிஷத்தில் உங்கள்கிட்ட எது பத்து வருஷம் பழகின மாதிரி இருக்கும். இப்போ நடந்து போனால் பின்னாடியே நடந்து வரும். இது அவங்களாம் கோயிலுக்கு நடப்பாங்க.
ம்.
இவங்கெல்லாம் முக்கால்வாசி சிவனோட பக்தராக இருப்பாங்க, முழுமையான சிவ பக்தராக இருப்பாங்க. ஒரு அவங்க வந்து பிராமின் வீட்லேயே பிறந்திருந்தாலும் அவன் ஒரு சிவபக்தனாக மாறிடுவான். திருவாதிரையில் பிறந்தான் மிகப்பெரிய த பக்தனாக இருப்பான். ருத்ராட்சம் கழுத்தில் போடவே போடாதீங்க. ருத்ராட்சம் கழுத்துக்குள்ளே போட்டு இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பர்டிகுலர் போடும்போது அவங்களுக்கு முக்கால்வாசி கல்யாணமே நடக்காது, கழட்டிடுங்க
அந்த நட்சத்திரக்காரங்க மட்டும்.
மட்டும். பொதுவாகவே போடக்கூடாது. கல்யாணம் ஆகாமல் போட்டால் கண்டிப்பாக அவன் இதாக இருப்பான். அந்த நட்சத்திரக்காரனுக்கு இன்னும், ஏன்னா தாலி பாக்கி தாலி தோஷமுள்ள ஒரு நட்சத்திரம். பெண்ணாக இருந்தால் தாலி ஆகக்கூடாது, ஆணாக இருந்தால் அவன் தாலி கட்ட மாட்டான்.
ம்.
இவன் என்ன பண்ணுறான், இவனே ஒரு தாலி எடுத்து கட்டிக்கிறான். மஞ்சள் கயிறு ஒரு தாலி தான். நீங்கள் வந்து தாலி கொம்பு இருந்தால் தான் தாலின்னு நினைக்கிறீங்க. மஞ்சள் கயிறு தாலி தான். அது அது கொட்டை நம்மளுக்குள்ள கட்டுப்பாட்டு போட்டு என்னை மீறி நீ உள்ளே வரக்கூடாதுன்னு உங்களை அறியாமையே நீங்கள் கட்டுப்பாடு வச்சிடுறீங்க உங்கள் உடம்ப. முற்றுக்கும் ஆசைப்படாமல், உப்பு இருந்தாலும் உப்பு இருந்தாலும் இல்லாட்டி சாப்பிட்டு, காரம் இருக்குதாலும் அவன் சுவைச்சு சாப்பிட மாட்டான். சுவைச்சது சூப்பராக இருக்குன்னு சொல்லவே மாட்டான். இவன் பத்து தடவை கேட்கணும், நல்லா இருக்குதாப்பா நல்லா. ஏன்னா அவன் முற்றும் திறந்துடுவான், அவன் சுவையும் மறந்துடுவான்.
ம்.
அப்போ எப்படி குடும்பத்துக்கு வருவான்? அப்போ எப்படி பொது வாழ்க்கைக்கு வருவான்? எல்லாத்து மேலே குறை சொல்லுவான். எல்லாருமே விசுவாசமாக இருப்பான். நீங்கள் ஒரு ஒரு ரூபா கொடுத்துட்டு, வெறும் ஒரு ரூபா கொடுத்துட்டு ஒரு வருஷம் கழிச்சு அன்னைக்கு ஒரு நாள் ஆமாப்பா ஒரு ரூபா இன்னைக்கு கொடுத்தேன், ஒரு கோடி கொடுத்தாலும் அவன் செலவு பண்ண மாட்டான். அப்போ தன்னிலை அற்றவன், தனக்காக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது. நாயை கும்பிடும்போது, நாயை சாஷ்டாங்கமாக விழுகும்போது, நாய்க்கு ஃபுட்டு போடும்போது, காலபைரவரை போய் கும்பிடுவாங்க கோயில் கோயிலாக, அதை போய் கும்பிடும்போது அவங்களுக்கு நல்லது நடக்கும். இதெல்லாம் உடஞ்சி அவன் வந்து கல்யாணத்துக்கு ரெடியாவான். இதெல்லாம் தடையிலிருந்து அவன் தப்பிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வயசான காலத்தில் எந்த நாய் அப்படின்னு சொல்கிறோம்ல, எந்த நாய் சோறு போடுதோ அப்படின்னு சொன்னது உண்டு. அது மாதிரி இவங்க கஷ்டப்படுற காலத்தில் சம்மந்தமே இல்லாதவங்க வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சு காப்பாற்றி இவங்களுக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு தர்மம் எங்கேருந்து வந்த நீ கடவுளப்பான்னு சொல்லக்கூடிய சூழல் ஏற்படும் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு.
ம்.
அதுவும் பிறக்கும்போதே ராகு இடம் பெயர்வாங்க, பிறக்கும்போதே இடம் பெயர்வாங்க, பிறக்கும்போதே அப்பா அம்மாக்குள்ள சண்டை, பெரிய சண்டைகள் ஏற்படும், பிரிவினை ஏற்படும், இதெல்லாமே நடக்கும். ஆனால் இதெல்லாமே நடக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு த பிறக்கும்போதே நடக்குது ஒரு குடும்பத்துக்கு அப்படின்னா அவங்க ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே ஏழு வயசுக்குள்ளே ஏதாவது ஒரு கோயிலை போய் தத்து கொடுத்தவங்க அந்த தம்பதிகள்.
ம். ம்.
தனக்கு திருவாதிரை நட்சத்திரம் ஒரு குழந்தை பிறக்குதுங்க.
குழந்தைய. ம்.
குடும்பம் சுற்றி பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, தன்னோட ஜாதகம் ரெண்டு பேரும் தான் நினைப்பாங்க. பையனோட ஜாதகமும் ஒன்று இருக்குது. அது பிறக்கும்போது ராகு ராகு தப்பான இடத்துல இருந்தால் கண்டிப்பாக அப்பனை ஒரு கை பார்க்கும், இல்லை அம்மாவை கை பார்க்கும், இல்லை அவனையே ஒரு கை பார்க்கும். இதெல்லாம் தாண்டி வந்தாங்கன்னா குடும்ப வாழ்க்கை கை வைக்கும். அதனால தான் அவன் என்ன பண்ணுறான், பரதேசம் போயிடுறான். எதுவுமே வே அவன் வாழ்க்கையில் தொடர்ந்து ஜெயிச்சா அது ஒரு முக முகமே மாறும். தொடர்ந்து தோல்வி அடைஞ்சிட்டே இருந்தா நீங்கள் பார்வையே கம்மியாகும், கீழே டவுனில் பார்ப்பான், நேரடியாக கண்ணுக்கு நேராக பார்க்க முடியாமல் போகும். அப்போ கோபம் வரும், அவன் வெளியேறுவான். அந்த ஊரை விட்டோ அந்த நாட்டை விட்டோ அந்த இடத்த விட்டோ எங்கேயாவது போய் வாழணும், எங்கேயாவது போய் இருக்கணும், சர்வீஸ் பண்ண ஆரம்பிப்பான். அதில் ஆத்ம திருப்தி அடையும். அதான் திருவாதிரை.